மனுஷனுக்கு எதில் வந்து சாய்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு? அனிமல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சாய்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டெடு தான். அது ஜீவிதம் நடத்திக்கிறதுக்காக அது கொடுக்கப்பட்டிருக்கு. அது பேஸ் பண்ணி அது வாழ்ந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு அனிமலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். நாய்க்கு பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வு, அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று இருக்குது. நாய் பார்த்தீங்கன்னா நரியோட குணம் எனக்கு வேணும்னு சொல்லி மாற முடியாது. அது கொடுத்த குணம்படி தான் அது வாழ முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா நாயும் பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வோடு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சாய்ஸே கிடையாது. மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா சத்துவ ரஜஸ் தமோஸ் அப்படின்னு 3 குணம் இருக்குது. அதோட அனிமல்ஸ்க்கு இருக்கிற எல்லா குணமும் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து நம்மளுக்கு சாய்ஸ் இருக்குது, நீ எப்படி வேணா வாழலான்ட்டு. நம்ம ஒரு குணாதிசயமோட பிறக்கிறோம், அதுபடிதான் வாழ்க்கை ஃபுல்லாக வாழணும்னு இல்லை, நடுவில் நம்ம மாற்றவும் செய்யலாம். அதனால தான் முன்னாடி அவர் இப்படி இருந்தார், இப்போ ரொம்பவே மாறிட்டாருன்னு நம்ம சொல்ல முடியுது. அனிமல்ஸ்னால அது மாறவே முடியாது. ஆடு வந்து சிங்கம் போல மாறணும்னு நினைச்சாலும் அதனால முடியாது. பிறக்கும் போது சம்ஸ்காரத்தினால சில குணம் நம்மளுக்கு இருந்தாலும் நம்ம அதை மாற்றிக்கலாம். இங்கே தான் சாய்ஸ் வந்து எக்ஸசைஸ் ஆகுது. அதாவது மனிதத்தன்மை, தெய்வத்தன்மை, இல்லை மிருகத்தன்மை, இந்த மூணுல மனுஷன் எப்படி வேணாலும் வாழலாம். இப்போ நம்மக்கிட்ட will power இருக்குது, சாய்ஸும் இருக்குது. அப்போ புருஷார்த்தம் கண்டிப்பாக வந்துடும். இப்போ கடவுள் வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்ன கொடுத்துருக்காருன்னா நம்ம குணங்களை மாற்றிக்கலாம்.